ஷைமா பின்துல் ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் இவர்கள் வருகிறார்கள். எந்த சந்தர்ப்பத்தில் என்று சொன்னால், ஹவுசான் யுத்தத்தின் பொழுது அடிமைகளாக பிடிபட்டவர்களுக்கு மத்தியில் இருந்த ஒரு பெண்மணி அல்லாஹ்வின் தூதரை வந்து சந்தித்து சொல்லுகிறார்கள். அந்த இடத்தில் இருந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லுகிறார்கள், அன உஹ்து சாஹிபுக்கும், அன உஹ்து சாஹிபுக்கும், நான் உங்களுடைய தோழரின் தங்கையாக இருக்கிறேன் என்று அழைத்து வரப்படுகிறார்கள். யா முஹம்மத் அன உஹ்துக், முஹம்மத் நான் உங்களுடைய சகோதரி அப்படி என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அடையாளம் கண்டுகொள்கிறார்கள். மேலும் அவர்கள் கண்ணியப்படுத்தப்படுகிறார்கள், அவர்கள் அமர வைக்கப்படுகிறார்கள். மிக சந்தோஷமாக மகிழ்ச்சி பேரானந்தத்தோடு நபி அவர்கள் உரையாடுகிறார்கள். மேலும் சொல்லுகிறார்கள், உங்களுக்கு விருப்பம் என்றால் எங்களோடு இருக்கலாம், அல்லது உங்களுடைய கூட்டத்தை நோக்கி உங்களுக்கு போய்விடலாம் என்று. அந்த நேரத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், நான் என்னுடைய கூட்டத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று அவர்கள் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். மேலும் அவர்கள் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று அடிமைகளையும் ஒரு பணிவிடைக்குரிய பெண்மணியையும் வழங்கி, மேலும் சில ஆடுகளையும் அவர்களுக்கு வழங்கி ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு அனுப்பி வைக்கப்பட்டார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகின நேரத்தில் பனு சஅத் கோத்திரத்தினர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள்.
அந்த நேரத்தில் இஸ்லாத்தை விட்டும் மதம் மாறுவதற்கு எத்தனித்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் மிகப்பெரிய ஒரு பிரயத்தனம் செய்து மக்களுக்கு சன்மார்க்கத்தை பற்றிய தெளிவுகளை வழங்கி அவர்கள் தனது கூட்டத்தாரை பாதுகாத்தார்கள் என்ற செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்களை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சகோதரி சகோதரிகள் இருவரில் ஒருவர் என்ற அடிப்படையில் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் அவர்கள் நன்றி உணர்வோடு நடந்திருக்கிறார்கள். நன்றியை மக்களுக்கு போதித்தவர் அல்லாஹ்வின் தூதர் அல்லவா? நபி அவர்களிடத்தில் தன்னுடைய போதனைகளின் அழகிய வடிவங்களை தோழர்கள் என்றும் காணக்கூடியவர்களாக இருந்தார்கள். தாராளமாக நடந்து கொண்டார்கள். உள்ளத்தில் வைராக்கியத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தி கொண்டு எப்பொழுதும் அதற்கு பழி தீர்த்தாக வேண்டும் என்ற உணர்வோடு இல்லாமல் தாராளமாக நடந்திருக்கிறார்கள், மன்னித்து விடுவித்திருக்கிறார்கள். அது போன்ற நிகழ்வுகளில் இதுவும் ஒரு அழகான அருமையான நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறான முறையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் என்ற தொடர் பாடம் அதனுடைய முதலாவது கட்டம் நிறைவு பெறுகிறது. ஏறத்தாழ நூற்று இருபது பாடங்கள், நூற்றி இருபது சஹாபாக்களுடைய சரிதைகள் சுருக்கமாக வழங்குவதை நோக்கமாக கொண்டே நாங்கள் இந்த பாடத்தை இவ்வாறு கொண்டு வந்தோம். சஹாபாக்கள் ஒரு பத்து பேருடைய பேர் சொல்லுங்கள் என்றால் கூட திணறி போகக்கூடிய அளவில் நமது சமுதாயம் இருக்கக்கூடாது. சஹாபாக்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படி அவர்கள் அல்லாஹ்வின் தூதரோடும் அவர்கள் ஏற்ற இஸ்லாத்தோடும் தொடர்பு வைத்திருந்தார்கள், எப்படியான தியாகங்களை அவர்கள் மேற்கொண்டார்கள், எப்படியான அசௌகரியங்களை அவர்கள் சந்தித்தார்கள், அந்த அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணித்தார்கள் என்பது மாத்திரமல்ல, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்ட நிலைமையில் மரணித்தார்கள். அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்ட நிலைமையில் மரணித்தார்கள் எனக்கூடிய உன்னதமான மனிதர்கள். எனவே அதனுடைய முதல் கட்டத்தை நாங்கள் இவ்வாறு நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். பல வகையிலும் ஒத்துழைப்புகளை நல்கிய உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நலவுகளை அதிகமாக வழங்க வேண்டும் என்றும், தீயவைகளை விட்டும் அல்லாஹு தாலா உங்கள் அனைவரையும் என்னையும் பாதுகாக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக முடிக்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.